சென்னையை பொறுத்த வரைக்கும் ரோட் சைட்ல நிப்பாட்டி வந்திருக்கக்கூடிய வாகனங்களால பார்க்கிங் பிரச்சனைங்கிறது தொடர்ந்து ஏற்பட்டு வருது. அது மட்டும் இல்லாம சாலைகளை பொறுத்த வரைக்கும் 60% ஆக்கிரமிப்பு இந்த பார்க்கிங்கால ஏற்படுது. டிராபிக் பிரச்சனை தொடர்ந்து ஏற்பட்டு வருது. பாதசாரிகளுக்கு நடக்கிறதுக்கான பிரச்சனை, அவங்களுக்கு பாதுகாப்பு குறித்தான கேள்விக்குறி அப்படிங்கிறதும் இந்த பார்க்கிங்கால ஏற்படுது. அது மட்டும் இல்லாம வணிக நிறுவனங்களுக்கு வருவாய் பாதிப்பு அப்படிங்கிற பிரச்சனையும் இந்த மாதிரி பார்க்கிங் பிரச்சனையால தொடர்ந்து ஏற்பட்டு வருது. இதற்கெல்லாம் ஒரு தீர்வு காணணும் அப்படிங்கிற வகையில அண்ணா நகர் பகுதியில வாகன நிறுத்த மேலாண்மை திட்டத்தை கொண்டு வர போறாங்க. இந்த திட்டம் எப்போது அமலுக்கு வருது, அமலுக்கு வந்தால் எந்த மாதிரியான கட்டணங்கள் வசூலிக்கப்படும்ங்கிறத விரிவாக பார்க்கலாம். சென்னையை பொறுத்த வரைக்கும் சாலையோரங்களை நிப்பாட்டி இருக்கக்கூடிய வாகனங்களால ஏற்படக்கூடிய பார்க்கிங் பிரச்சனையை தீர்வு காணணும் அப்படிங்கிற நோக்கில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சென்னை ஒருங்கிணைந்த போக்குவரத்து குழுமம் லிஸ்ட் அவுட் பண்ணியிருந்தாங்க. அதோடு சேர்த்து சென்னை மாநகராட்சி சார்பில் ஆலோசனை கூட்டமும் நடத்தப்பட்டுச்சு. இந்த ஆலோசனை கூட்டத்தினுடைய முடிவுல ஸ்மார்ட் பார்க்கிங் திட்டத்தை அண்ணா நகர் பகுதியில கொண்டு வர்றதுக்கான ஒரு முக்கிய முடிவை எடுத்திருக்காங்க. இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் வரும் செப்டம்பர் மாதம் முதல் அமலுக்கு வரப்போகுது. அமலுக்கு வந்துச்சு அப்படின்னா ஒரு மணி நேரத்திற்கு கட்டணம்ங்கிறது வசூலிக்கப்படும். கனரக வாகனங்களுக்கு 60 ரூபாய்ங்கிறதும், 4 சக்கர வாகனங்களுக்கு 40 ரூபாய், 2 சக்கர வாகனங்களுக்கு 20 ரூபாய்ங்கிறது ஒரு மணி நேரம் பேசிஸ்ல வசூலிக்கப்படும். அதே மாதிரி முதல் 10 நிமிடங்களுக்கு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. இப்போ அந்த பகுதிக்கு யாராவது டிராப் பண்ணணும் இல்லைன்னா பிக் பண்ணணும் வருவாங்க. ஒரு 10 மினிட்ஸ் அங்க வண்டி நிப்பாட்டி இருந்தாங்கன்னா அதற்கு எந்த வித கட்டணமும் கிடையாது. 10 மினிட்ஸ்க்கு அதிகமா போகும்போது அடுத்த ஒரு மணி நேரம்னு கால்குலேட் பண்ணி இந்த கட்டணம் வசூலிக்கப்படும். இந்த பார்க்கிங் ஸ்பேஸை பொறுத்த வரைக்குமே பிரதான சாலைகள் மட்டும் இல்லாம குடியிருப்பு சாலைகளையுமே சூஸ் பண்ணியிருக்காங்க. அதற்காக இந்த 25 கிலோமீட்டர் நீளம் கொண்ட பகுதியை பார்க்கிங் ஸ்பேஸாக தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளோ சார்ஜ் அப்படின்னு பார்க்கும்போது அதிகமாக, அதாவது குறிப்பிட்ட நேரத்தை விட அதிகமாகவோ இல்லைன்னா கட்டணம் பே பண்ணாம ஒரு வாகனம் ரொம்ப நேரமா நிப்பாட்டி வச்சிருக்காங்க அப்படின்னா 3 மணி நேரத்துல அந்த வாகனத்திற்கு பூட்டு போடப்படும். அடுத்த 6 மணி நேரத்துல அந்த வாகனத்தை காவல் நிலையத்துல ஒப்படைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தையெல்லாம் செய்வதற்காக 100 பணியாளர்கள் நியமிக்கப்படுவாங்க. முதற்கட்டமா அந்த பணியாளர்களுக்கு கேமராங்கிறதும் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த கேமராக்கள்ல என்ன பதிவாகும் அப்படின்னா, இப்ப யாராவது வாகனத்தை நிறுத்த வரக்கூடியவங்க சட்டவிரோதமாக பேசுறாங்க, வாக்குவாதம் செய்யறாங்க அப்படிங்கிற பட்சத்துல அவங்க மேல சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படுங்கிறதுக்காக தான் இந்த கேமரா பதிவுகளும் அவசியமானதாக பார்க்கப்படுது. சென்னை மாதிரியான இடங்களை பொறுத்த வரைக்குமே அப்பார்ட்மெண்ட்ல பார்க்கிங் ஸ்பேஸ் இல்லாதவங்க சாலையோரமாக தங்களுடைய வாகனங்களை நிப்பாட்டியிருப்பாங்க. ரொம்ப நாளுக்கு எடுக்காம அப்படியே கூட நிப்பாட்டியிருப்பாங்க. ஆனா அண்ணா நகரை பொறுத்த வரைக்குமே இனிமேல் குடியிருப்பு பகுதிகளில் இருக்கக்கூடியவங்களும் வாகனத்தை ரோட் பகுதியில நிப்பாட்டணும் அப்படின்னா கட்டணம் செலுத்தணும். அவங்களுக்கு கட்டணத்தை பொறுத்த வரைக்குமே அவங்களுக்கு இந்த 1 hour கட்டணம் அப்படிங்கிறது இல்லாம மந்த்லி பேசிஸ்ல மந்த்லி பாஸ் அப்படிங்கிறது கொடுக்கப்படும். அவங்க இந்த மந்த்லி கார்டை யூஸ் பண்ணி பே பண்ணிக்கவும் முடியும். ஏன்னா நம்ம முன்னாடி பார்த்திருந்தோம், குடியிருப்பு சாலைகளும் இந்த பார்க்கிங் ஸ்பேஸாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறதுனால அங்க நிறுத்தக்கூடிய வாகனங்களுக்கும் கட்டணம் அப்படிங்கிறது தான் இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதே நேரத்துல கட்டணத்தை பொறுத்த வரைக்குமே UPI மூலமாகவோ இல்லைன்னா கேஷாகவோ வாகனத்தை நிறுத்துவதற்கு முன்கூட்டியே செலுத்த வேண்டும் அப்படிங்கிறதும் அவசியமானதாக பார்க்கப்படுது. இதனை அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பார்க்கிங் ஸ்பேஸை நம்ம ஆப் மூலமா முன்கூட்டியே தேர்ந்தெடுத்து நம்மளால அதை சூஸ் பண்ணிக்கவும் முடியும். ஆப்ல நம்ம செக் பண்ணிட்டு எங்க ஃப்ரீயா இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த இடத்த ஸ்பெசிஃபிக்கா நம்ம சூஸ் பண்ணி நம்ம வாகனங்களுக்கு தேர்ந்தெடுக்க முடியும். நைட் 11 மணியில இருந்து காலை 9 மணி வரைக்கும் நிறுத்தக்கூடிய வாகனங்களுக்கு கட்டணம் வசூலிக்கப்படாது. இந்த விஷயங்கள் எல்லாம் கண்காணிப்பதற்காக, இந்த பார்க்கிங் குறித்தான விஷயங்களை கண்காணிப்பதற்காக 1200 CCTV கேமராக்கள் பொருத்தப்படுங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. சென்னையை பொறுத்த வரைக்கும் இந்த பார்க்கிங் பிரச்சனையை தீர்வு காணணும் அப்படிங்கிற நோக்குல முதற்கட்டமாக அண்ணா நகர்ல இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுது. செப்டம்பர் முதல் அமலுக்கும் வரப்போகுது. அடுத்த கட்டமாக படிப்படியாக சென்னை முழுவதும் இந்த ஸ்மார்ட் பார்க்கிங் திட்டம் அமலுக்கு வரும் அப்படிங்கிறதும் எதிர்பார்க்கப்படுது.